நலிவடைஞ்சு வரக்கூடிய தீப்பெட்டி தொழிலை காப்பாற்றணுன்றதுக்காக Edappadi பழனிசாமிகிட்ட ஒரு க பரிந்துரை செஞ்சுருக்கிறாங்க. அதாவது இந்த பிளாஸ்டிக் லைட்டர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த லைட்டர் எல்லாத்தையும் பேன் பண்ண பண்ணுறதா ஒரு க சஜஷன் வந்திருக்கு. அதை இவர் மத்திய அரசுக்கு பரிந்துரை செய்ய போகிறேன்றாரு. இவர் ஆட்சிக்கு வரும்போது கண்டிப்பாக பிளாஸ்டிக் லைட்டரை பேன் பண்ணிடுவோம் அப்படின்றாரு. நமக்கு கேள்வி, தீக்குச்சியை உரசுனீங்கன்னா உடனே வரக்கூடியது carbon monoxide, carbon dioxide, sulphur dioxide, இது எல்லாமே விஷவாயுக்கள். இவ்வளவு ஆபத்து நிறைந்த அந்த தீக்குச்சி. ஆனால் லைட்டர் வந்து நீங்கள் ல ல கிச்சனில் பயன்படுத்துகிற லைட்டராக இருக்கட்டும், இல்லை சிகரெட் பிடிக்கிறவங்க அந்த மாதிரி லைட்டர்கள் அந்த லைட்டராக இருக்கட்டும், அதில் பார்த்தீங்கன்னா அதில் கம்பேரிட்டிவ்லி பார்த்தா லெஸ் ஹார்ம்ஃபுல். அதில் முக்கியமாக கிச்சனில் பயன்படுத்துகிற லைட்டர்லலாம் எந்த இதுவுமே கிடையாது, பேட்டரி இல்லை, எதுவும் இல்லை. இப்போ அட்வான்ஸ்டாக சிலது வந்துருந்துருக்கலாம். ஆனால் சாதாரணமாக நம்ம குடும்பங்களில் பயன்படுத்தக்கூடிய லைட்டர் வந்து ரொம்ப ரொம்ப சுற்றுச்சூழலுக்கு உகந்ததாக இருக்குது. தீக்குச்சியை விட எவ்வளவோ பெட்டர் அது. அதனால் இந்த சூழ்நிலையில் போயிட்டு ரெட்ராக்ரெசிவாக ஒரு ப பரிந்துரையை செய்கிறதுன்றது வந்து அறிவுக்கு உகந்ததாக இல்லை, அறிவியலுக்கு எதிரானதாகவும் இருக்குது. ஏங்க இன்றைக்கி உழுகிறதுக்கு வந்து டிராக்டரை பயன்படுத்துகிறோம். இந்த டிராக்டர் வந்ததுனால மாட்டு வண்டி பூராமே போயிடுச்சு அப்படின்றதுனால டிராக்டரை பேன் பண்ண சொன்னால் ஒத்துக்குவாங்களா? ஒத்துக்குவீங்களா? நீங்களே விவசாயி தானே, Edappadi யை விவசாயி தானே, அவரே ஒத்துக்குவாரா மாட்டு வண்டியை காப்பாற்றணுன்றதுக்காக? அதே மாதிரி தான் இப்போ வந்து அந்த சினிமா வந்த டயத்தில் எல்லாம் சொன்னாங்க, இந்த நாடக நடிகர்களுக்கு பூரா நாடக தொழிலே அழிய போ அழியுது, அதனால சினிமாவை வந்து புறக்கணிக்கணும் அப்படின்ட்டு. இப்போ இந்த சினிமாவெல்லாம் புறக்கணிச்சிருந்தா, அதை பேன் பண்ணி இருந்தா vijay மாதிரியான ஒரு தலைவர் நமக்கு கிடைச்சிருப்பாங்களா?